இங்கே ஸ்பேஸில் ரொம்ப தூரம் போய் பிரபஞ்சம் முழுவதையும் அம்பாளின் திருவடி வியாபிப்பதை சொல்கிறார். அடுத்த வரி தவதீயாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாமபி சிவே. முதல் வரியில் திருச்சா திராகீஸ்யா தர தளித என்று ஏகப்பட்ட தகாரம் வந்ததை அனுசரித்து தவீயாம்சம் தீனம் என்று மேலும் இரண்டு தாவை போட்டிருக்கிறார். தராகீஸ்யா தவீயாம்சம் என்ற வார்த்தைகள் ஒரே போல ஒலிக்கின்றன. இதெல்லாம் சொல் நயம். அதைவிட ஆயிரம் மடங்கு உசத்தி பொருள் நயம்தான், பாவம்தான். சிவே மகாமங்கள ரூபிணியே என்று அம்பாளை அழைக்கிறார். தவீயாம்சம் என்றால் வெகு தூரத்தில் இருக்கும் என்று அர்த்தம். திராகீசியா போலவே இதுவும் கம்பேரட்டிவ் டிகிரி. மற்ற எல்லாவற்றையும் விட அம்பாளின் திருஷ்டி நீளமானது என்றது போலவே இங்கே மற்ற எல்லாரையும் விட அவளிடமிருந்து வெகு தூரத்தில் இருக்கும் யாரையோ பற்றி சொல்கிறார். யாரது? தீனம், ரொம்பவும் தீன நிலையில் உள்ள ஒருத்தரை. தீனன் என்றால் பரம ஏழை, ரொம்பவும் கஷ்டப்படுகிறவன், பரிதாபத்துக்கு உரியவன், பயந்தவன், ஒன்றுக்கும் உதவாதவன், நீசமானவன். தீனனை ஈனனை என்று சேர்த்தே சொல்வார்கள். இத்தனை அர்த்தமும் உண்டு. இப்படிப்பட்ட வார்த்தையை பொறுக்கி எடுத்து போட்டிருக்கிறார். இப்படி மற்ற எல்லாரையும் விட அம்பாளிடமிருந்து தள்ளி எங்கேயோ நின்று கொண்டிருக்கிற தீனனையும் கிருபையா கிருபையால், உன்னுடைய பரம கருணையால் ஸ்னபய முழுக்காட்டு நீராட்டு அழுக்கு படிந்த தீனனை குளிப்பாட்டி சுத்தம் பண்ணம்மா. எதில் குளிப்பாட்டணும்? ஆற்றிலா குளத்திலா? எதனால் குளிப்பாட்டணும்? வெந்நீரிலா பச்சை ஜலத்திலா? இந்த எதிலும் எதனாலும் இல்லை. திருச்சா பார்வையால், உன் கடாட்சாமிரதத்தினால் குளிப்பாட்டனும் தாயே. அந்த கடாட்சாமிரதம் ஏதோ துளி பட்டால் போதாது, பிரவாகமாக முழுக்கடித்து குளிப்பாட்டனும். முதல் வரியை பார்த்தால் இப்படி பிரார்த்தனை பண்ணவே அவசியமில்லை என்று தோன்றுகிறது. திராகீசியா என்று சொன்னதில் இருந்து யாரும் கேட்காமலே, யாருடைய தகுதியையும் பார்க்காமலே அவளுடைய கடாட்சம் தானாகவே நீண்டு நீண்டு போய் அத்தனை ஜீவராசிகளையும் நனைக்கிறது என்றுதானே ஆயிற்று. அப்புறம் ஸ்னபய கிருபயா என்று இவர் வேறு பிரார்த்திப்பானேன்? பிரார்த்திப்பானேன் என்றால் இந்த தீனன்தான் மற்ற ஜீவராசிகள் மாதிரி இல்லையே, அவர்களை விட அம்பாளுக்கு ரொம்ப தள்ளி இருக்கிறவன் அல்லவா இவன்? தவியாம்சன் அல்லவா? எத்தனை தப்பு பண்ணினவர்களுக்கும் கடாட்சம் கிடைக்கும்படி இடம் கொடுத்து வைத்திருக்கிற பிரபஞ்சத்திலேயே இவன் சேரவில்லை போல் இருக்கிறதே. இவனை அதற்கு வெளியிலே பேனிஷ் பண்ணி கடத்தி வைக்கிறது போல் இருக்கிறது. பரம தயாளுவாக இருக்கப்பட்ட அம்பாளாலும் இப்படி பிரஷ்டம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறவன் என்றால் அவன் மகா தோஷியாக, தோஷம் உள்ளவனாக அல்லவா இருக்க வேண்டும்? யாரது?
இங்கேதான் இந்த ஸ்லோகத்துக்கும் ஆச்சாரியாளுடைய வினய குணத்துக்கும் உயிர்நிலையாக இருக்கிற வார்த்தை வருகிறது. மாம் அபி, மாம் அபி, மாம் என்னை, அபி கூட, என்னையும் கூட, மற்ற எல்லாரையும் விட அம்பாளிடமிருந்து தள்ளி நிற்கிற பரம தீனன் வேறு யாரோ இல்லை, தானேதான் என்கிறார். அம்பாளும் ஈஸ்வரனும் எப்படி வேறு வேறு இல்லையோ அப்படி அந்த இரண்டு பேரோடும் வேறாக இல்லாதவர் நம்முடைய ஸ்ரீசங்கர பகவத்பாத ஆச்சாரியாள். அவரை ஸ்மரித்த மாத்திரத்தில் எந்த தோஷமும் ஓடிவிடும். தீனமாக ஹீனமாக இருக்கிற நம் எல்லோரையும் கூட நீயும் பரமாத்மாதானப்பா என்று அத்வைதத்தை கொடுத்து உற்சாகப்படுத்தி எழுப்பின பதித பாவனர் அவர். அப்படிப்பட்டவர்தான் இங்கே தம்மையே மற்ற எல்லாரையும் விட அம்பாளுக்கு தூரத்தில் பகிஷ்காரம் பண்ணி வைத்திருக்கும் பரம தீனனாக சொல்லிக் கொள்கிறார். தவீயாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாம் அபி சிவே, எட்டாத தொலைவில் நிற்கிற தீனனான என்னையும் கூட உன் கடாட்ச தீர்த்தத்தால் முழுக்காட்டு அம்மா என்கிறார். என்னை மாம் மட்டுமில்லை, என்னையும் மாம் அபி என்று அபி போட்டு தம்மை எளிமையான எல்லாரையும் எல்லாவற்றையும் விட எளிமையாக ஆக்கிக் கொண்டு விடுகிறார். என்னையும் கூட கடாட்சி என்றால் உன் கடாட்சம் கிடைக்கிற யோக்கியதை அறவே இல்லாததால் தானே கருணாமூர்த்தியான நீயே என்னை உன் தீர்க்கமான பார்வைப்படுகிற எல்லையையும் தாண்டி நிறுத்தி வைத்திருக்கிறாய். இப்படிப்பட்ட என்னையும் கூட என்று அர்த்தம். திராகியசான அவளுடைய திருஷ்டியை அம்பாள் மனசு வைத்தால் இன்னமும் நீட்ட முடியும். அவளால் முடியாதது என்று எதுவுமே இல்லை அல்லவா? அதனால் அப்படி பண்ணி என்னையும் கூட ஏதோ லேசாக பார்ப்பதென்றில்லாமல் அப்படியே திருஷ்டி வருஷமாக பொழிந்து ஸ்நானமே பண்ணி வையம்மா என்று பரம எளியவராக பிரார்த்திக்கிறார். சிவசக்திகளின் அவதாரமாக இருந்து கொண்டு அந்த அவதாரத்திலேயும் ராஜா பிரபு என்றில்லாமல் அதற்கும் மேம்பட்டு ஜெகதாச்சாரியாளாகவே இருந்து கொண்டு அனுபவத்திலே ரொம்பவும் உசந்த நிலையில் சதாவும் இருந்து கொண்டு வெளிக்காரியத்திலும் ஒரு தனி மனுஷ்யர் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள் எப்படி இத்தனை சாதித்தார் என்று இன்றைக்கும் நாம் பிரமிக்கும்படியாக லோகோத்தாரணம் பண்ணிக்கொண்டு தன் தலையை வெட்ட வந்த காபாலிகன் உள்பட எல்லோரிடமும் கருணையே பொழிந்து கொண்டு இருந்த ஆச்சாரியாள் ஏன் இப்படி சொல்கிறார்? முன்னேயே சொன்னேன், நாம் சொல்ல வேண்டியதைத்தான் அவர் சொல்கிறார். நாம் தான் மகாபாவங்களை பண்ணிவிட்டு அம்பாளின் கடாட்ச ஆனந்த ராஜ்யத்துக்கு எங்கேயோ தள்ளி கிடக்கிறோம். அதனால் நாம் தான் இந்த மாதிரி பிரார்த்தித்து சொல்ல வேண்டும். ஆனால் நமக்கோ சொல்ல தெரியவில்லை. அதனால் இப்படி சொல்லவே வேண்டாதவர் நமக்கு சொல்லித் தருகிறார். ஜீசஸ் நம் பாவத்தையெல்லாம் தாமே வாங்கிக் கொண்டு சிலுவையில் அறைபட்டார் என்கிறார்கள். ஆச்சாரியாள் நம் தோஷத்தையெல்லாம் தம்மேல் சுமத்திக் கொண்டு அம்பாளிடம் என்னையும் உன் கடாட்ச பிரவாகத்திலே மூழ்கச் செய் என்கிறார். பாவத்துக்கு மருந்தான கடாட்சாமிர்தத்தையும் கொடுத்து சரி பண்ணி விடுகிறார். அதை கடாட்சாமிர்தத்தை அவர் இங்கே சொல்லிக் கொடுக்கிறபடி நாம் கேட்டால் அம்பாள் கொடுத்து விடுவாள். கொடுக்காமல் இருக்க அவளால் முடியாது. ஏனென்றால் அவள்தானே அவர் வாக்கை அப்படி தூண்டிவிட்டதே.
முன்னே அம்பாளின் கண்களில் நவரசமும் வெளியாவதைச் சொல்லும்போது எப்போதும் எல்லாருக்காகவும் பிரார்த்திக்கும் ஆச்சாரியாள் அம்பாளுடைய கண்களின் கருணா ரசத்தை சொல்கிறபோது மட்டும் ந எங்களுக்காக என்காமல் மயி எனக்கு என்று சொன்னது நமக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்தது அல்லவா? அதற்கு ஆன்சர் இங்கே ஸ்பஷ்டமாக வருகிறது. அங்கே வந்த காருண்ய கடாட்சம்தான் இந்த ஸ்லோகம் முழுவதற்கும் சப்ஜெக்ட். இங்கே என்ன தெரிகிறது? தன்னாலேயே திராகியஸ் ஆக இருக்கிற அவளுடைய அருட்பார்வை யாரும் பிரார்த்திக்காமலே சகலரையும் சென்று அடைகிறது. அதனால் அதை கொடு என்று எவரும் வேண்ட வேண்டியது இல்லை. மற்ற எல்லாரையும் விட தீனனாக தள்ளி வைத்திருந்த தாம் ஒருவர்தான் அதை வேண்டி பெற்ற நிலையில் இருப்பது என்று ஆச்சாரியாள் அதி வினயமாக அபிப்பிராயப்பட்டிருக்கிறார். அதனால்தான் அங்கேயும் மயி எனக்கு என்று போட்டிருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய சம்பிரதாயக்காரர்கள், துவைத பாவ பக்தி சம்பிரதாயக்காரர்கள் அத்தனை பேருமே நைசிய பாவத்தை மிகவும் வலியுறுத்தி சொல்வார்கள். அத்வைதத்தில் ஜீவனும் பிரம்மமும் ஒன்று என்று முரசு கொட்டின பகவத் பாதாள் பக்தராக நிற்கிற போது நைசியத்தில் வினயத்தில் அந்த எல்லாரையும் மிஞ்சி விடுகிறார். எல்லோருக்கும் தள்ளி நிற்கும் எனக்கும் கூட உன் கடாட்ச ஸ்நானத்தை செய்து வையம்மா என்கிறார். அம்பாள் உடனே, அது சரி, நீயேதான் சொல்லிவிட்டாயே, தானாகவே நான் லோகம் முழுவதையும் கடாட்சிக்கிறேன், அப்படியிருந்தும் அடியோடு யோக்கியதையில்லை என்றுதான் உன்னை தவீயாம்சமாக தள்ளி வைத்து விட்டேன் என்று. அப்புறம் ஏன் பிரார்த்திக்கிறாய் என்று கேட்டுவிட்டால் என்ன பதில் சொல்வது? இவரிடமிருந்து சாதுரியமான பதில் வரவழைக்கணும், அழகான கவிதை வரவழைக்கணும் என்றே அவள் பொய்க்கோசரம் அப்படி கிண்டல் பண்ணினால் இதற்கு பதில் பின்பாதியில் தருகிறார். அனேன அயம் தன்யோ பவதினச்ச தே ஹானி இதயா வனேவா ஹர்ம்யேவா சமகர நிபாதோ ஹிமகரஹா. யோக்கியதை இல்லை, கேட்கக்கூடாதுதான், இது நீதி சாஸ்திரப்படி சரி. ஆனால் கலப்படமில்லாத சுத்த அன்புக்கு நீதி அநீதிகள் ஏது? நியாய அநியாயங்களை பார்க்காமல் தகுதியை கொஞ்சம் கூட நினைக்காமல் சகலரிடமும் சமமாக அன்பு பாராட்டி சகலருக்கும் நல்லதையே செய்கிற வஸ்துக்களும் இருக்கின்றனவே. கீதையிலே இப்படி எல்லோரையும் ஒரே போல பாவிக்கிற சம தரிசனத்தை தானே ஞானி லட்சணமாகச் சொல்லியிருக்கிறது. இப்படி பல பேர் இருந்திருக்கிறார்களே, பல வஸ்துக்கள் இருக்கின்றனவே. குறிப்பாக திருஷ்டாந்தம் சொல்கிறேன். ஹிமகர சந்திரன் இருக்கிறது. அம்பாள் சம்பந்தமாக சந்திரனை பற்றி பேசுகிற போதெல்லாம் அநேகமாக அது ஜில்லென்று பனியை கொட்டுவதை நினைத்து ஹிமகர என்ற பெயரையே ஆச்சாரியால் சொல்வார். அந்த ஹிமகரன் பூர்ணமாக பிரகாசிக்கிறான். தன்னுடைய தாவல்யமான பரிசுத்த நிலவு எந்த இடத்தில் விழ வேண்டும், இந்த இடத்தில் கூடாது, இத்தனை உயர்ந்த இந்த சந்திரிகையை தரம் பார்த்து தகுதி பார்த்து சில இடங்களில்தான் பொழியலாம் என்று அவன் கொஞ்சமாவது நினைக்கிறானா? கொஞ்சம் கூட டிஸ்கிரிமினேஷன், வித்தியாசப்படுத்துவது இல்லாமல் நிலாவை தஞ்சாவூர் கோபுரத்திலும் மகாபலிபுரத்து சிற்பங்களில் மேலும் தான் கொட்டுகிறான். சேரியிலும் சுடுகாட்டிலும் தான் கொட்டுகிறான். வனேவா காட்டினாலானாலும் ஹர்மியேவா ராஜகிருகத்தின் உப்பரிகையில் நிலா மாடத்தில் ஆனாலும் இரண்டு இடத்திலும் கொஞ்சம் கூட பேதமில்லாமல் சந்திரிகையை பொழிகிறான். சமகர நிபாத கிரணங்களை சமமாக பொழிகிறான். அவன் நிலாமுற்றம் என்றே சக்கரவர்த்தி சலவைக்கல்லில் மழமழவென்று கட்டி வைத்திருக்கிறார் என்பதற்காக அங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிலவை பொழிகிறானா? அல்லது காட்டிலே ஏதோ கள்ளிப்புதர் முள்ளும் கல்லுமாக இருக்கிறது என்பதற்காக அங்கே நிலாவை கொஞ்சம் சுருக்கி கொண்டு விடுகிறானா? சந்திரனுக்கு உள்ள அந்த சமபாவம் உன் திருஷ்டிக்கு இருக்க முடியாதா என்ன? அதனால் அடியோடு லாயக்கில்லாதவன்தான் நான் என்றாலும் என்னையும் ஒரு சப்பாத்தி கள்ளியை சந்திரன் நிலவிலே முழுக்குவது போல உன் கடாட்ச தீர்த்தத்தால் முழுக்கம்மா. யோக்கியதை இல்லாவிட்டால் எப்படி பிரார்த்திக்கலாம் என்று அவள் கேட்டதற்கு ரிப்ளை பண்ணியாயிற்று. யோக்கியதையே பார்க்கப்படாது, சமதிருஷ்டியாக போம்மா என்று. இன்னொரு கேள்வி ரொம்ப வினோதமாக அம்பாள் கேட்கிறாள் போல் இருக்கிறது. ரொம்பவும் தோஷியான ஒருத்தனை பார்ப்பதினால் கடாட்சத்துக்கே தோஷம் வந்துவிட்டால் என்ன பண்ணுவேன்? சரியில்லாதவர் மேல் படுவதால் திருஷ்டிக்கு என்ன சிரமம், என்ன ஹானி? கண்வலி ஒட்டுவாரொட்டியாக வருகிறது போல வந்து சேருமோ? ஆச்சாரியாள் பதில் சொல்கிறார். ந ச தே ஹானிரியதா இயதா, இதனால் தே உனக்கு, ச போட்டதால் உனக்கும் என்று அர்த்தம். ஹானி ந இல்லை, பரம தோஷியான உன்னை பார்ப்பதால் உனக்கும் ஒரு ஹானியும் வராது. இதில் உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. உன் பார்வை ஆப்ஜெக்டால், அதனால் பார்க்கப்படும் வஸ்துவால் பாதிக்கப்படாது. இப்படி சப்ஜெக்டை ஆப்ஜெக்ட் பாதிக்காமல் இருப்பது உண்டா என்றால், இப்போது சொன்னேனே அந்த சந்திர திருஷ்டாந்தமே இதற்கும் போதும். நிலா காட்டிலே விழுந்ததால் சந்திரனுக்கு முள் குத்திற்றா, கல் சிராய்த்ததா என்ன? இல்லை. நிலா மாடத்தில் ஹம்ச தூளிகா மஞ்சத்தில் விழுந்ததே, அப்போது சந்திரனுக்கு ஏதாவது வழவழவென்று மெத்தென்று சௌக்கியம் உண்டாச்சா? நிலாவையே ஆப்ஜெக்ட் ஒரு விதத்திலும் அஃபெக்ட் பண்ணுவதில்லை என்றால் சந்திர மௌலீஸ்வரியான உன் கருணா கடாட்சத்தை மட்டும் ஆப்ஜெக்ட் லாயக்கு இல்லாதது என்பதால் பாதித்து விடுமா என்ன? நான் தோஷியாகவே இருந்துவிட்டு போகிறேன், அதனால் என்ன? அது எப்படி உன் கடாட்சத்தை பாதிக்கும்? நச்சதே ஹானிரியதா, இதனால் உனக்கும் குறைவில்லை. அதென்ன உனக்கும் என்று உம் போட்டு சொன்னது? உனக்கும் என்று சொன்னால் இந்த மாதிரி இன்னொன்று எனக்கும் என்று வரவேண்டும். அது என்ன? அனேன அயம் தன்யோ பவதி, உன் கடாட்ச ஸ்நானம் கிடைப்பதால் நானும் தன்யனாகிறேன், அதாவது எனக்கும் பெரிய லாபம் செல்வம் கிடைக்கிறது என்று ஆச்சாரியாள் பதில் சொல்கிறார்.
நான் முன்னே பின்னே மாற்றிச் சொல்கிறேன். ஆச்சாரியால் முதலில் சொல்வது உன், அதாவது அம்பாளின் கடாட்சத்தால் நான் தன்யனாகிறேன் என்பது. அப்புறம்தான் இதனால் உனக்கும் ஹானி இல்லை என்கிறார். அனேன இதனால் முதல் இரண்டு வரியில் சொன்னபடி கடாட்சத்தில் நீராட்டுவிப்பதால் அயம் இவன் நான் என்று சொல்வதற்கு பதில் இவன் என்கிறார். தன்னையே கொஞ்சம் பிரித்து வைத்து இந்த கட்டை என்று சொல்வது போல சொல்கிறார். தன்யஹா தன்யனாக, தனம் உள்ளவன் தன்யன். அம்பாளின் கடாட்சத்தால் அருட்செல்வம் என்ற தனம் கிடைக்கிறது. அதற்கு மேல் பெரிய செல்வமில்லை. பவதி ஆகிறான், அதாவது ஆகிறேன். உன் கடாட்சத்துக்கு பாத்திரமாவதால் நான் தன்யனாக பாக்கியசாலியாக ஆகிறேன். அதனால் ரொம்ப தள்ளுபடியான என் மீதும் கடைக்கண்ணை செலுத்த வேண்டும். கருணா கடாட்சம் பட்ட மாத்திரத்தில் தோஷம் பாபம் பறந்து போகிறது. ஜன்மம் சபலமாகிறது. ஆனந்த சமுத்திரமே கிடைக்கிறது. உனக்கு ஹானியில்லை, நஷ்டமில்லை என்பது மட்டுமில்லை, எனக்கும் பரம லாபம் சித்திக்கிறது. எந்த யோக்கியதை இல்லை என்று தள்ளி வைத்தாயோ அதற்கும் அதிகமாக உன் திருஷ்டி விசேஷத்தாலேயே ஏற்பட்டு விடுகிறது. ஒன்றும் இல்லாத தீனனாக தரித்திரனாக இருந்தவன் எல்லாமுமான உன்னையே பெற்ற தன்யனாக தனிகனாக ஆகிறேன்.